பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி. துன்பத்தில் விழுந்த நானும் ஆயிடுச்சு வருஷம் 5, கூலி வேலை செஞ்சு ஊத்துறேன்னு நானும் கஞ்சி. நான் சோறு தாண்ட போட சொன்னேன், கதுவை சாத்திக்கின்னு பொழந்தா என்ன. நான் சோறு தாண்ட போட சொன்னேன், கதுவை சாத்திக்கின்னு பொழந்தா என்ன. பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி. 6 மணிக்கு எழுந்துக்கின்னு போனத்தானே நோண்டிக்கின்னு டீயத்தானே ஒண்டியாக குடிக்கிறா. ஊட்ட கூட பெருக்கல, கொஞ்சம் கூட பொறுப்பில்லை, என்னென்ன கேட்ட மனக்கட்டையில அடிக்கிறா. யோசிக்காம அவளை கல்யாணம் பண்ணனா இப்ப தாங்க தெரியுது பொண்டாட்டி தொல்லனா. லவ் பண்ணும் போது நேலிவா வெக்கத்தில், இப்ப என்ன சேர்க்க மாட்டன்றாளே பக்கத்தில். நடுவூட்டுல உக்காந்துக்கிறேன் சோறு கேட்டுன்னு, அவ சோறு போடாம உக்காந்துக்கிறா நாடகம் பார்த்துன்னு. நடுவூட்டுல உக்காந்துக்கிறேன் சோறு கேட்டுன்னு, அவ சோறு போட மாட்டேங்கிறாள் நாடகம் பார்த்துன்னு. பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி. கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், சம்பாதிச்சு கொடுக்கிறேன், என்ன அவ துண்ண சொல்ற ஓட்டல்ல. கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், சம்பாதிச்சு கொடுக்கிறேன், என்ன அவ துண்ண சொல்ற ஓட்டல்ல. அவ அப்பா வந்தா போதுங்க, அவ சொந்தம் வந்தா போதுங்க, கரிமீன் செய்யறாங்க வீட்டில். புது துணியே கேட்டா நல்ல நாளில வாங்கி கொடுத்தேன் அவங்களுக்கு பெரிய கடையில. காதுக்குத்தான் போட கேட்ட மாட்டலு, மாட்டி விட்டா என்ன கந்து சீட்டில. வீட்டுக்குள்ள ஒழுங்கான குடும்பம் நடக்கல, அதை கேட்டாக்கா அடிக்க வரா பிளாஸ்டிக் குடத்துல. வீட்டுக்குள்ள ஒழுங்கான குடும்பம் நடக்கல, அதை கேட்க வந்தா அடிக்க வரா பிளாஸ்டிக் குடத்துல. பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி.
கல்லானாலும் கணவனா புல்லானாலும் புருஷனாம் மதிச்சு பேசும் மனைவி எனக்கு அமையல. துணியை துவைக்க சொல்லுறா, சமணம் தொலக்க சொல்லுறா, செய்ய சொல்றா என்ன அவ சமையலே. நாலு பூரா வேலை செஞ்சேன் வண்டியிலே, வீட்டுக்குத்தான் போன துண்ண சோறு இல்லை. அவ அக்கா தங்க பேச்ச கேட்டு அவளும் ஆடுறா, என்னை இப்போ தினம் தினம் சண்டை போடுறா. பொறுத்து பொறுத்து பார்த்தேன் அவ திருந்தவே இல்லை, பிள்ளைங்களும் போறாங்களே அதே போக்கில். பொறுத்து பொறுத்து பார்த்தேன் அவ திருந்தவே இல்லை, பிள்ளைங்களும் போறாங்களே அதே போக்கில். பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி. துன்பத்திலே விழுந்த நானும் ஆயிடுச்சு வருஷம் 5, கூலி வேலை செஞ்சு ஊத்துறேன்னு நானும் கஞ்சி, கூலி வேலை செஞ்சு ஊத்துறேன்னு நானும் கஞ்சி. பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி, பித்தளை மாத்து லேடி அட பொண்டாட்டி கில்லாடி.